உலகெங்கும் உள்ள IBN பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கு யூனிக்காக, ஸ்பெசிஃபிக்காக, எக்ஸ்க்ளூசிவாக தமிழ் மாத ராசி பலன்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த சிம்ம ராசி நேயர்கள். சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த மாசி மாதம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஐயோ பாவம்னு சொல்றதா இல்ல யாரு நினைச்ச சிம்மத்தை அப்படின்னு சொல்றதான்னு தெரியாத அளவுக்கு அப்படியே கன்ஃபியூஷனா நான் ஒரு ராசி யோசிக்கிறேன்னா அது இந்த அளவுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் தான். கிட்டத்தட்ட 7ஆம் இடத்தில் இத்தனை கிரகங்கள், 1 2 3 4 5ன்ற மாதிரி 7ஆம் இடத்தில் இத்தனை கிரகங்கள், அப்படியே ஆப்போசிட்டா தலைக்கு மேல கேது, 10வது 11ஆம் இடத்துல அங்கிருந்து குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்களுடைய ஒரு அமைப்பு. ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க போகிறது, எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்குமா? ராகுவோட இத்தனை கிரகங்கள் சேர்ந்தா என்னத்துக்காருது? ஏற்கனவே என் தலைக்கு மேலே கே சே. இந்த தடவை 12 ராசிக்காரங்களை சொல்லி சொல்லி கில்லி மாதிரி யார் அடிக்க போறாங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க தான் அடிக்க போறாங்க. நீங்க சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமா இருந்தாலும் எது எப்படி போனாலும் சரி, இந்த தடவை சிம்ம ராசிக்காரங்க ஸ்டாண்டர்டோனா நிற்க போறீங்க. ஒரு வேலையை முடிச்சே தீர்வேன் அடம் பிடிச்சி பிடிக்க போறீங்க. இந்த பிடிச்ச உடும்பு பிடிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு உடும்பு பிடிச்சி சில விஷயத்த முடிச்சு நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரப்போகுது. ஏன்னா வேலைன்னா வெள்ளைக்காரனா இறங்குறது வேற யாரும் இல்லை, சிம்மராசிக்காரங்க தான். இந்த உங்களையே வந்து டெஸ்ட் பண்ற மாதிரி சில நிகழ்வுகள்லாம் நடக்கும். 7ஆம் இடத்துல இத்தனை பிளானட் இருக்கும்போது நம்ம கிட்ட ஒன்னே ஒன்று தான் இருக்கு, அதுவும் கேது தான் உட்காந்துருக்கு. ஆப்போசிட்ல 7 பிளானட் இருக்கு. இது என்னத்தை நம்ம பண்றது? அப்ப ஆப்போசிட்ல இருக்கவங்களுடைய கை வலிமையா இருக்கும். அப்ப ஆப்போசிட்னா எப்படி? உங்களுக்கு எதிர்த்தாப்புல இருக்கவங்க, அப்போ உங்களோட முதலாளியா இருக்கலாம், உங்களோட ஸ்பௌஸா இருக்கலாம், உங்களுடைய பார்ட்னரா இருக்கலாம், சமுதாயமா இருக்கலாம். அப்ப எதுவாக இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் போராடி சில விஷயத்தை அடைய வேண்டிய சூழல் உருவாகலாம். சின்ன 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 தடை ஏற்படலாம். நீங்க 12 மணிக்கு இது முடியணும்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு 2 மணிக்கு முடியறதுக்கான, ஆனா முடிஞ்சிடும் கண்டிப்பா, அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அலைச்சல் அதிகரிக்கும், கொஞ்சம் டென்ஷன், டிப்ரெஷன், ஆன்சைட்டி இதெல்லாம் லைட்டா ராகு வந்து அப்படியே உங்களுக்கு ஏற்கனவே 7ஆம் இடத்துல உட்காந்து கொடுத்துட்டு இருக்காரு. இத்தனை கிரகங்கள்லாம் சேர்ந்தா ராகுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி வாயை வர பெருசா தந்துட்டு இருப்பாரு. ஐ புதன் நீவா, ஐ சுக்கிரன் நீவா, ஐ சூரியன் நீவா, ஐ செவ்வாய் நீவான்னு சொல்லி எல்லாத்தையும் முழுங்கி 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த ராகுடைய அமைப்பு என்பது ஒரு எப்படி நான் சொல்றது, ராசிநாதன் போய் ராகுவோட பிடிப்புல இருந்தா கிரகண தோஷம் அது நடக்குமா? அப்பெல்லாம் பார்த்தா எல்லா சூரியன் ராகு சேர்ந்தவங்க தான் பெரிய பிசினஸ் மேன் ஆயிருக்காங்க. உடனே இது கிரகண தோஷம்னு சொல்லிட்டு முடிச்சிட முடியுமா? அப்ப அந்த சூரியன் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல எப்படி இருக்குன்றதை ஒண்ணு பார்க்கணும், உங்களுடைய ராகு எப்படி இருக்குன்றதை ஒண்ணு பார்க்கணும், அந்த ராகு யாரோட சம்மந்தப்பட்டிருக்காருன்னு பார்க்கணும். ஏன்னா இந்த தடவை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் இந்த மாசம் பேச போகுது. மற்ற எல்லா மாசமும் உங்களுடைய கோச்சாரத்துக்கான பலனை நான் கொடுத்துட்டே வந்தாலுமே இந்த மாதம் ராகுவின் பிடிவில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்கள், ராகுவே ஒரு மாய கிரகம். அந்த மாய கிரகத்தோ நம்ம வந்து பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்க ஜனனகால ஜாதகம் தான் அதை வந்து இம்பாக்ட் பண்ண போதே தவிர இதெல்லாம் அப்படியே கொஞ்சமா ராகுவோட பிடியில் அடங்கிடும். அதுதான் உண்மை. இந்த ரியாலிட்டியை தயவு செஞ்சு சிம்மராசிக்காரங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தைரியம் பிறக்கும். ஏன்னா ராகு 7ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும்.
சொசைட்டி மூலமாக உதவிகள் கிடைக்கும். நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போவீங்க. இந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ராவல்லாம் நிறைய பேர் இந்த தடவை சிம்மராசிக்காரர்கள் மேற்கொள்வீர்கள். ஜெயிச்சு காட்டணுன்ற வெறி அதிகரிக்கும். இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இத்தனை பிளானட் என்ன பண்ணுன்னா, அது வரைக்கும் அப்படியே தலைக்கு மேலே கேது வந்து உட்காந்துட்டு ஒரு மாதிரி உங்களை முடக்கினார்ல, ஒரு மாதிரி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு திடீர்னு சிம்மராசிக்காரங்களாம் ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டை போயிட்டீங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஏ சிம்மம் நீங்களே இப்படி போயிட்டீங்க, நாங்களாம் என்னய்யா பண்ணுறது, எந்திரிச்சு வாங்க அப்படின்னா. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் நான் சொல்லவே வேணாம், நீங்களே எந்திரிச்சு நிற்பீங்க. இடம் மாறலாமா, வேலை மாறலாமா அப்படின்ற மாதிரி சில பேருக்கு ஒரு தாட் ப்ராசஸ் எழும். சில பேருக்கு இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கணுன்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் எழும். சில பேருக்கு வேலையில் நம்ம ஒரு ஐடென்டிட்டியோட நம்ம வந்து நம்ம அடையாளப்படுத்தப்படணும் அப்படின்ற ஒரு, அப்போ what ever it is, இந்த வேலை குறித்தே உங்களான நகர்வுகள் நடக்க போகுது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனியுடைய ஆளுமையும் ஓரளவுக்கு இந்த இம்பாக்ட் பண்ண போதுன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் பெரிய விஷயம் என்னன்னா, குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் இந்த மாதம். கொஞ்சம் ஒரு 15-20 தேதிக்கெல்லாம் தாண்டிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மார்ச் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றி, மகத்தான வெற்றி சொல்ற போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒரு 15 நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்து 16வது நாள்ல இருந்து நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. வேலை மாற்றம் நிகழும், இடமாற்றம் நிகழும், மனை மாற்றம் நிகழும், வண்டி மாற்றம் நிகழும். வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம்னு நினைப்பீங்க. நிறைய பேர் குலதெய்வ கோயிலோடு கனெக்ட் பண்ணுவீங்க. சில பேர் பிள்ளையார் கோயிலுக்கு ஏதாவது பண்றதுக்காண்டி உங்ககிட்ட இருந்து டொனேஷன் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். யாராவது வந்து கேட்பாங்க, நீங்க ஏதாவது ஒரு பணம் எடுத்து கொடுக்கறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த தடவை உண்டு. ஸோ நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சிகரத்தை தொடுவதற்கான வாய்ப்பு. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக ஒரு மாதிரி இறுக்கி கட்டிப்பட்ட விஷயத்துலேருந்து ஏதோ ஒரு ரிலீஸ் கிடைச்ச மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் நிகழும். ரொம்ப இந்த தடவை நெருப்புடா கபாலிடா மாதிரி இருப்பீங்க. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், இது மட்டும் தான் மைண்டு ஃபுல்லாக இருக்க போகுது. இதை தாண்டி பெருசாக யோசிக்கவே மாட்டீங்க. ஏன்னா இந்த 7ஆம் இடத்துல இருக்கிறது அடுத்து 3ஆம் தேதியே வந்து சுக்கிரன் கிராஸ் ஆகி உச்சத்தை நோக்கி போய்விடுவார். இந்த சுக்கிரன் வந்து போகக்கூடிய தன்மை என்பது வேலையில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையை காட்ட வேண்டும் என்ற தன்மையை கொடுக்கும். நிறைய பூர்வ புண்ணியத்தோட பிளெஸிங் வாங்குவீங்க. நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு கனவு, ஒரு மூதாதையரோட கனவு ஒரு வந்த சொல்லுங்க. நிறைய பேர் கனவுல உங்க அப்பாவை பார்த்தேன், உங்க அம்மாவை பார்த்தேன், உங்க தாத்தாவை பார்த்தேன், பாட்டியை பார்த்தேன்ற மாதிரி இறந்து போன முன்னோர்களுடைய கனவுகள் உங்களுக்கு வரும். அவர்களுடைய உருவம் தெரியும். நிறைய பித்திருக்கடன் பாக்கி இருக்குன்னு சொல்லக்கூடிய நேரமா இருக்கு. இதை பண்ணியே தீர வேண்டிய காலகட்டமா இருக்கு. முடிஞ்சா ரொம்பலாம் வேணாம், உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டெல்லாம் வேணாம். ஜஸ்ட் ஏதாவது ஒரு அமாவாசை வருது, இல்லை ஒரு இது வருது அப்படின்னா ஏதாவது ஒரு எள்ளும் தண்ணி அரைச்சிட்டு கொஞ்சம் ஒரு சில விஷயம் உங்களுக்கே மாசி மகம் வருது இந்த தடவை. அதனால முடிஞ்ச அளவுக்கு அதுல ஏதாவது ஒரு பித்திருக்கடன் வழிபாடு பண்ணக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு தடையெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த தடவை கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. மொத்தத்துல சொல்லணும்னா இந்த மாசம் தாறுமாறா இருக்க போது, நிறைய வேலை பளு அதிகரிக்க போது, ஒரு வெறி கொண்ட வேங்கையா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிங்கம் எகைன் கம்பேக் கொடுக்க போறீங்க. வேலையில இருந்த வேலை பளு கண்டிப்பா வேலைப்பளு அதிகரிக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம நினைச்ச மாதிரி யாரும் நம்மளுக்கு வேலை பார்க்க போறதும் கிடையாது. நிறைய பேரை வச்சுக்கிட்டு சில எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம முழிப்பீங்க. ஒன்னா ஒர்க்ல ஷார்ட்டேஜ் ஆகும், அதாவது ஒர்க்கர்ஸோட அமைப்பு கம்மியாகும், இல்லை ஒர்க்கர்ஸோட அமைப்பு அதிகமாக இருக்கும். நான் சொல்றது புரியுதா? ஒன்னா மேனுவல் பவர் அதிகமாக இருக்கும், இல்லை எலக்ட்ரிக்கல் பவர் அதிகமாக இருக்கும், மேனுவல் பவர் கம்மியாக இருக்கும். எப்படி நீங்கள் வந்து சமாளிக்க போறீங்கன்னு தெரியாத அளவுக்கு கொஞ்சம் வேலையில் ஒரு பெரிய ஹெட்ல இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான பதட்டத்தையும் உருவாக்கலாம். அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். தேவையில்லாம இந்த சூரியன் ராகு காம்பினேஷன் ஒரு மாதிரி அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்டு சில லீலைகளை நடத்தி கொடுப்பார். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும் சிம்மராசிக்காரர்கள். மற்ற எல்லாமே சூப்பரா இருக்கு. நிறைய நல்லவையெல்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டம். ஏழாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது பார்க்கவங்க மூலமாக, பழகிறவர்கள் மூலமாக, பேசுறவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்லவையெல்லாம் தேடி வரும். அடுத்தவர்கள் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்க போறீங்க, அதை பத்தியும் கவலைப்பட்டுக்க வேணாம். ஓகே, படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? இந்த மாதம் சாமி விட்டுறலாமா? இப்படியே 4 மாசமா விட்டுறோம், பரவாயில்ல, நம்ம IAS எழுதுவோம், அந்த மாசத்தையும் சேர்த்து விட்டுறலாம், இந்த மாதம் சாமிக்கு வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துடலாம். யாராவது சொன்னாங்கன்னா கீழே நம்பர் தெரியும் சொல்லிடுங்க. வித்யா மேம் சொல்லியிருக்காங்க, சாமி கூட சொல்லிட்டாங்க, நான் விட்டுட்டேன்னு சொல்லிடுங்க. பிள்ளைங்களை போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. புதனோட சேர்ந்த ராகு சிம்மத்துல அவ்வளோ பெருசு இம்பேக்ட் கொடுப்பாருன்னு தெரியாது. படிக்கிற பிள்ளைங்க நூதனமாக சில விஷயத்தெல்லாம் பண்ணும். வாலிப வயதில் வைத்திருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டிய காலகட்டம். ராகு உட்கார்ந்துருக்காரு, தேவையில்லாம சில லீலைகளையும் அந்த பருவத்திற்கே உண்டான புரிஞ்சிச்சுல அதெல்லாம் பண்ணுவாரு, கவனமா இருந்துக்கோங்க. 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், தொழில் வெற்றி கிடைக்கும், வீடு மனை வண்டி வாகனம் மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய புதுசாக ஒரு இடத்த போய் பார்த்துட்டு வருவீங்க, ஒரு வீட்டை போய் பார்த்துட்டு வருவீங்க. அட்வான்ஸ் கொடுக்கலான்னு போகும்போது அது வேற யாருக்காவது மாறிடும். இந்த மாதிரியான சில நிலை இருக்கும். எதா இருந்தாலும் ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. சிம்மராசிக்காரர்கள் புதுசாக எதுவும் இப்போதைக்கு ஆரம்பிக்க வேணாம். பட் அதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு. சில பேருக்கு உங்களுடைய சுயஜாதகம் ஓரளவுக்கு ராகுவோட பிடி நல்லா இல்லாத பட்சத்தில் ஒரு இழப்பு வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனம் தேவை. பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி போய் ஃபர்ஸ்ட் ராகுவோட சேர்ந்திருக்காரு, அடுத்து மூன்றாம் வீட்டு அதிபதி ராகுவோட சேர்ந்திருக்காரு. பட் மூன்றாம் வீட்டு அதிபதி ஓரளவுக்கு முயற்சிகள் எல்லாம் பலித்தமாகும். குருவோட அனுகிரகத்தால சூப்பரா இருக்க போறீங்க சிம்மராசிக்காரங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் விமோசனம் கிடைச்சிருக்கு, கவலையப்பட வேணாம். 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரருக்கு அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆகும். ஜாக்பாட் மாதம் தான் இந்த மாதம். சூப்பராக இருக்கு டைம் பீரியட். ஏன்னா இந்த நேரத்தில் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு சுக்கிர தசை, சூரிய தசை, ராகு தசை, குரு தசை இந்த மாதிரி அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஆல்மோஸ்ட் செவ்வாய் சூரியன் ராகுலாம் வந்துருவார். இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கிறது. 40 வயது தாண்டிய சிம்மராசி சிம்ம லக்னம், இல்லை உங்கள் லக்னாதிபதி போய் சிம்மத்தோட உட்காந்து ஏதோ ஒரு கனெக்ட் ஆயிருக்குன்னா இந்த தடவை உங்களுக்கான வாய்ப்புகள் பெருமா இருக்குது. பிரம்மாண்ட வெற்றி கிடைக்க போகுது. முதலாளித்துவம் கிடைக்கும், தலைமைத்துவம் கிடைக்கும். ஒன்ன மாதிரி உண்டா உண்டான்னு சொல்லி சொல்லியே வேலை வாங்குவாங்க. இல்லை நீங்களா ஏற்கனவே ரொம்ப அப்படி நன்றி விசுவாசம் சிக்கல்ட்டு போட்டால் சிம்மம் தான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஊருக்காண்டி உழைக்காலும் பரவாயில்ல, வீட்டுக்காண்டி உழைச்சாலும் பரவாயில்ல, ஆஃபீஸுக்குனே உழைக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பீங்க. நான் போன தடவையே சொன்னேன், வேலை அப்படின்னா ஐன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் சிம்மராசிக்காரங்க. இந்த தடவை கொஞ்சம் வேலை போல அதிகரிக்கும். திடீர்னு ஏதோ ஒரு கம்மியாயிடுச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை எல்லாம் வரும். நிறைய இந்த தடவை செடி வாங்கி வைப்பீங்க, வச்சீங்கன்னா சொல்லுங்க. திடீர்னு துளசி செடி வாங்கி வைக்கலாம்னு தோணும், திடீர்னு செம்பருத்தி செடி வாங்கி வைக்கலாம்னு தோணும், திடீர்னு உங்க வீட்டில் ஒரு கார்டன் போடலாம்னு தோணும், திடீர்னு ஒரு செடியோட கனெக்ட் ஆகும். இல்லை நீங்கள் போகிற இடத்துல ஏதாவது செடிக்கு தண்ணி ஊற்றுவீங்க, ஏதோ ஒரு செடியோட இந்த தடவை கனெக்ட் ஆக போது செடி வாங்கி வச்சு அதை வந்து பூக்கள் பார்த்து மகிழ்வதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மார்ச் மாதம் ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காத்துட்ருக்கு. சுக்கிரன் வந்தப்புறம் வேலையில் ஒரு நல்ல மாற்றம் நிகழும். நிறைய நல்லவையெல்லாம் கூடி வரப்போகிறது. நீங்கள் 60 வயது தாண்டிய சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கால் சம்மந்தப்பட்ட இடத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இடுப்பொலி, பிளாக் N1 L2, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கவனமாக இருக்கணும். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய பணம் அப்படின்ற இடத்துல ஒரு சேமிப்பு நிகழ்வதற்கான வாய்ப்பு. எப்படி சேமிக்கணும்னு பற்றி யோசிப்பீங்க. சேமிப்பு வைக்கிறதுக்கான வாய்ப்பும் அது வந்து தடவை அதிகரித்து கொடுக்கும். ஏன்னா செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்ற மாதிரி தாட் ப்ராசஸ் போட்டு அதுக்குன்னு சில அமௌண்ட் எடுத்து வைக்கலாம்னு தோணுவீங்க. எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த தடவை வரும். ஸோ பெருசாக நெகட்டிவாக எதுவுமே இல்லை. உங்களோட சுயஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் இந்த தடவை மற்ற எல்லாமே இம்பாக்ட் பண்ண போகுதுன்ற அமைப்பில் சிம்மராசிக்காரர்களுக்கு சிகரம் தொடுவதற்கான நேரம் இனிதே மலர காத்திருக்கிறது. சிம்மராசிக்காரங்க இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என குலதெய்வத்தோட வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை தாண்டி 7ஆம் இடத்தில் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை, 10வது 10ஆம் வீட்டு அதிபதி ஆல்மோஸ்ட் 11ஆம் வீட்டு அதிபதி ஓரளவுக்கு லாபத்தை தரக்கூடிய மிஸ்டர் சுக்கிரன் போயிட்டு உட்கார்ந்துருக்கிறது அப்படின்றது ஒரு உச்சத்தை நோக்கி ஒரு நல்ல அமைப்பு. பெண் தெய்வத்துடைய வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றம். மீனாட்சி அம்மனை பிடிச்சிக்கோங்க. தேவையில்லாமல் இந்த வரக்கூடிய டைலமா, எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குன்ற ஒரு விரக்தி, ஒரு மாதிரியான ஆன்சைட்டி, இதுலேருந்து வெளியில வர்றதுக்கு மீனாட்சி அம்மன் வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். நிறைய பேருக்கு இந்த மீனாட்சி அம்மன் பிரசாதம் கையில கிடைக்கும், அம்பாளுடைய ஃபோட்டோ கிடைக்கும். அம்பா நான் இருக்கேன்ப்பா அப்படின்ற மாதிரி உங்களுக்கே உங்களுக்குன்னு ஓடி வருவா. நீங்கள் திறந்தாலே நீங்கள் நம்ப மாட்டீங்க, மீனாட்சி அம்மன் இமேஜ் உங்கள் கண்ணில் போடும். பட்டா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தடவை மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுடைய மதிநுட்பத்தை மற்றவர் அறியக்கூடிய வண்ணம் சில நிகழ்வுகளை உங்களுக்கு நிகழ்த்தி காட்டும். ஓகே, இந்த தடவை நீங்கள் என்ன பார்ப்பீங்க? சிம்மராசிக்காரங்க இந்த தடவை நிறைய மான் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய மான் பார்க்கறது, மான் சம்மந்தப்பட்ட விஷயத்தோட கனெக்ட் ஆகிறது, மான் தோல் பார்க்கறது, சில பேர் மானோட இந்த தடவை கனெக்ட் ஆவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மருளாத துளி துளி ஓட ரெடி ஆயிடு, நான் இருக்கேன் உன்னை பார்த்துக்கிறதுக்கு, ஒன்றும் இல்லை உனக்கு, எப்பயும் போல நீ ஓட்டம் பிடிச்சா யாராலையும் உன்னை பீட் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த தடவை மான் பார்த்தல் அப்படின்றது இருக்கு. மான் அப்படின்றது சந்திரனுடைய காரகத்துவம், வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். ஸோ இந்த தடவை ராகுவோடு சேர்ந்த இந்த அமைப்பு அப்படின்றது நிறைய வருமானத்தை உங்களுக்கு ஈட்டு தரக்கூடிய, வருமானத்தில் இருந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது.